கைவிடப்பட்ட வயல் பகுதி நாலு. போர் இல்லாத நிலைதான் அமைதி என்றால் போர்கள் முடிவடைந்த பின்னர் போர்கள் ஏன் மீண்டும் ஆரம்பிக்கின்றன? ஏனெனில் அது வெறுமனே அரசியல் அமைதி. அமைதி உங்களின் உள்ளே உள்ள அமைதி, அரசியல் அமைதி அல்ல. போர்கள் ஒரு அறிகுறி, அது நோய் அல்ல. மக்கள் அமைதியில் இருக்கும் பொழுது போர்கள் முடிய வேண்டுமென அவர்கள் தீர்மானித்தால் போர்கள் முடிவடைய முடியும். ஏனெனில் உண்மையான போர் உங்களில் இருந்து ஆரம்பிக்கின்றது. நீண்ட காலத்திற்கு முன்னர் அரசன்தான் போரை முன்னெடுத்தி செல்ல வேண்டியிருந்தது. அப்பொழுது பேச்சுவார்த்தைகள் மிகவும் முக்கியமாக இருந்தன. ஏனெனில் யாருமே தாங்கள் கொல்லப்படுவதை விரும்பவில்லை. இன்று அதே அரசர்கள் ஆடம்பரமான அரண்மனைகளில் இருந்து கொண்டு மற்றவர்களை அந்த மோசமான செயல்களை செய்வதற்கு அனுப்புகின்றார்கள். நீங்கள் உண்மையிலேயே போர் புரிய விரும்பினால் ஏதாவது ஒரு கம்பெனியை கொண்டு ஒரு வீடியோ கேமை உருவாக்குங்கள். இரண்டு தலைவர்களும் அந்த விளையாட்டை விளையாடட்டும். யார் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள். அதுவே போதுமானதாக இருக்க வேண்டும். போர்கள் நடைபெறும் பொழுது யார் கொல்லப்படுகிறார்கள்? போர்கள் நடைபெறும் பொழுது அப்பாவி மக்கள் கொல்லப்படுகின்றார்கள். போர்களை உருவாக்கியவர்கள் அல்ல, அப்பாவி மக்கள் தான் கொல்லப்படுகின்றார்கள். குழந்தைகள் தான் அங்கு கஷ்டப்படுகிறார்கள். அந்த குழந்தைகள் தங்களது தந்தையை ஒரு பொழுதும் காணப்போவதில்லை. தங்களது தந்தை யார் என ஒரு பொழுதும் அறிந்து கொள்ளப் போவதில்லை. அவர்கள் வளரும் பொழுது அவர்களது உள்ளத்திலே எங்கு அமைதி இருக்க வேண்டுமோ, எங்கு ஆனந்தம் இருக்க வேண்டுமோ, எங்கு அன்பு இருக்க வேண்டுமோ அந்த உள்ளத்திலே வெறுப்புடன் வளர்கின்றார்கள். எந்த நாடு தந்தையை கொன்றதோ அந்த நாட்டின் மேல் அவர்கள் வெறுப்பை கொண்டிருக்கிறார்கள். அது எவ்வளவு கவலைக்குரியது! அமைதி ஒரு எண்ணக் கருத்து அல்ல, அது ஒரு தேவை. நீங்கள் எவ்வளவு பெருமதியானவர், அது புரிந்து கொள்ள முடியாதது. அந்த தெய்வீகம் உங்களின் உள்ளே இருக்கும் வரை அது எண்ணி பார்க்க முடியாதது. அந்த தெய்வீகம் சென்ற பின்னர் என்ன நடைபெறும்? ஒன்றுமே இருக்காது. உங்களை எவ்வாறு மரியாதை செய்வது என உங்களுக்கு தெரியாதுள்ளது. இங்கு ஏதோ தவறாக உள்ளது. நீங்கள் இந்த வெளிகோதை மட்டும்தான் பார்க்கின்றீர்கள், அதன் உள்ளே இருப்பதை அல்ல என்று நீங்கள் அதன் உள்ளே என்ன உள்ளது என்பதனை கண்டு கொள்கின்றீர்களோ அன்றுதான் அமைதி எனும் கருத்து ஒரு அர்த்தம் உள்ளதாக தோன்ற ஆரம்பிக்கும். இந்த உலகத்தில் இன்று என்ன நடைபெறுகின்றதோ அது தொடர்ந்தும் நடைபெற்றால் மனித இனம் அதிக காலத்திற்கு நீடிக்கப் போவதில்லை. இது தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் விடயமாகும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை ஏன் கொல்லுகின்றான்? தாங்கள் யாரை கொல்லப் போகிறோம் என அவர்களுக்கே தெரியாது. அவர்கள் எங்கோ தூர இடத்தில் இருக்கின்றார்கள். அவர்களிடம் ஒரு துப்பாக்கி இருக்கின்றது. அந்த துப்பாக்கியை குறி பார்த்து, அந்த சிறிய கண்ணாடியின் ஊடாக பார்த்து, சரி, நான் ஒருவரை குறி வைத்து விட்டேன் என சொல்லுவார்கள். அவர் சுட்டவுடன் மற்றவர் இறந்து விடுகின்றார். ஒருவர் ஒரு பொத்தானை அழுத்தி தாங்கள் ஒரு பொழுதுமே சென்றிடாத ஒரு நாட்டில் வசிக்கும் லட்சக்கணக்கான மக்களை கொன்று விடுகின்றார்கள்.
எனது அர்ப்பணிப்பு அமைதிக்கானது. நான் இந்த உலகத்தை சுற்றி பயணம் செய்ததில் நான் பலவற்றை அனுபவித்து இருக்கின்றேன். ஆனால் மிகவும் திகைப்பூட்டும் விசயம் என்னவென்றால் ஏன் அமைதி நிலவ முடியாது என்பதற்கு மக்கள் கூறும் காரணங்கள்தான். மக்கள் அறிகுறிகளின் மேலேதான் கவனத்தை செலுத்துகின்றார்களே தவிர நோயின் மேல் கவனத்தை செலுத்துவதில்லை. எனது முயற்சிகள் அந்த நோயை அகற்றுவதில் தான் உள்ளது. மக்கள் தாங்கள் தங்களுடன் தொடர்பில் இல்லாதுள்ளார்கள். தாங்கள் யார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. நீங்கள் நோயை அகற்றவில்லை என்றால் அதன் அறிகுறிகள் ஒரு பொழுதும் அகலப் போவதில்லை. எங்கள் எல்லோருக்கும் அந்த அறிகுறிகள் எப்படி உள்ளது என தெரியும். பேராசை, போர்கள், சுயநலம், வன்முறை, நம்பிக்கை இழக்கும் தன்மை, இவைதான் அந்த அறிகுறிகள். அமைதி நிஜமான ஒன்று. அமைதி ஒவ்வொரு மனிதனின் உள்ளேயும் வீற்றிருக்கின்றது. அமைதி நம் ஒவ்வொருவரின் உள்ளேயும் இருந்து வெளிப்பட வேண்டும். உங்களது வாழ்வில் நீங்கள் ஆனந்தத்தை அனுபவிக்கும் பொழுது, இந்த மூச்சின் பெறுமதியை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது, அப்பொழுது நீங்கள் உண்மையிலேயே இந்த உயிர் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள ஆரம்பிப்பீர்கள். இந்த உயிர் வாழ்க்கை எதனை பற்றியது என்பதனை உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். அழிவுக்காக ஏராளம் சக்தி செலவழிக்கப்படுகின்றது. மக்களுக்கு அமைதியை எடுத்து வர மிகவும் சொற்பமான சக்தியே செலவழிக்கப்படுகின்றது. அமைதி என்பது உலகத்தில் உள்ள சொர்க்கத்தை பற்றியது. அமைதி என்பது நல்ல நேரத்தை பற்றியது. அமைதி என்பது வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்வது பற்றியது. அமைதி என்பது ஆக்குவது பற்றியது, அழிப்பது பற்றியது அல்ல. இது அமைதியை பயிற்சி செய்ய வேண்டிய நேரமாகும். இது விழிப்புணர்வை பயிற்சி செய்வதற்கான நேரமாகும். இது கருணையை பயிற்சி செய்வதற்கான நேரமாகும். இது ஒருவரை ஒருவர் அரவணைப்பதற்கான நேரமாகும். இது புத்திசாலி போல பாசாங்கு செய்வதற்கான நேரம் அல்ல, ஆனால் புத்திசாலியாக இருக்க வேண்டிய நேரமாகும். இது அமைதியை கொண்டிருப்பது போல பாசாங்கு செய்வதற்கான நேரம் அல்ல, ஆனால் அமைதியை விரும்பும் நேரமாகும். அமைதியை அனுபவிக்க வேண்டிய நேரமாகும்.